ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் தொக்கு சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பெரிய பாவக்காய் ரவுண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையை நீக்கி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடச்சட்டியில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கட் பண்ண பாவக்காய் இதில் சேர்த்து அரை ஸ்பூன் உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்படி வதக்கும் போது பாவக்காய் கசப்பு தெரியாது. ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடச்சட்டியில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஆறு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணது சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து விட்டுக்கலாம். வதக்கின பாவக்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன லெமன் சைஸ் புளி ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மிலேயே மூடி வச்சுக்கலாம் வடைச்சட்டியை. அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். பாவக்காய் வெந்து ரெடியாக இருக்குது. பாவக்காய் தொக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூடான சாத்தோடு பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you.